ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யார் யாரெல்லாம் முட்டமா ஆர்டர் கேட்டிங்களோ முட்டமா ரெடியாக இருக்குது. உடனே நீங்கள் ஆர்டர் போடலாம், சரியா? சுட சுட அப்படியே சூப்பராக கம கம மணத்தோட பார்த்தீங்கன்னு சொன்னால் தரமான முட்டமா ரெடியாக இருக்குது. யார் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே நீங்கள் சோபாஸ் ஹவுஸுக்கு ஆர்டர் போடுங்க. கலரை பார்த்தீங்களா, முட்டமாட கலர் அப்படி இருக்கும். எங்கட முட்டமா ஒரு கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு விடவே மாட்டீங்க. நிறைய பேர் வாங்கி நாட்களெல்லாம் வீடு தேடி வந்து வாங்கி கொண்டு தான் போகிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படி ஒரு சுவையாக இருக்கும் இந்த முட்டமா. பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக எடுத்து நாங்கள் பிளேட்டில் போட்டுட்டு இதை சாப்பிட்டுட்டு இது ஒரு டீயும் குடிச்சோம்னாலே காலம்பு சாப்பாடு அப்படி வயிறு ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ ஒரு சத்தான முட்டமா. யார் யாரெல்லாம் என்கிட்ட திருப்பி திருப்பி கேட்டுக்கொண்டிருந்தீங்களோ மறுபடியும் இப்போ சொல்லிட்டேன், முட்டமா ரெடி ஆகிட்டு உடனே ஆர்டர் போடுங்க, சரியா? டக்குன்னு முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு முடிஞ்சோடனே எனக்கு டைம் தரணும் செய்து தரத்துக்கு, சரியா? அதால் யார் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே சோபா சோஸுக்கு ஆர்டர் போடுங்க. பாருங்கள், சூப்பரான முட்டமா. கலரை பார்த்தீங்கன்னா கலரே அப்படி இருக்குன்னா சாப்பிட்டு அப்படி இருக்குன்னு சொல்லுங்க. செம்மையாக தான் இருக்குது. அப்படிங்க மணல் மணல் மாதிரி முட்டமா. உடனே ஆர்டர் போடுங்க, சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பைட்டா.